வணக்கம். விஏ பிஸ்னஸ் சேனல் நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். simma rasi நேயர்களுக்கு செவ்வாயானவர் உங்களுக்கு வந்து ராசியிலேருந்து ரெண்டுலேயே உட்காந்துருக்காருங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் மாதியும் ஒன்பதாம் மாதியுங்க. இது நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புங்க. ஆக்சுவலாக ரெண்டில் செவ்வாய் உட்காரும்போது பாக்யஸ்தானாதிபதியும் அவராக இருக்கிறதுனால, சுகஸ்தானாதிபதியும் அவராக இருக்கிறதுனால நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமையும். நீங்கள் இந்த நிலப்புலன்கள்லாம் வாங்கிறதுக்கான அமைப்பு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஆர்மிக்காக ட்ரை பண்ணுறீங்க, யாரெல்லாம் வந்து போலீஸ் வேலையில் ட்ரை பண்ணுறீங்க, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சீக்ரெட் ஏஜென்சிஸில் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இதை மாதிரி விஷயங்கள்லாம் வந்து யாரெல்லாம் வந்து ஆப்டியூட் டெஸ்ட் இதை அந்த கவர்மெண்ட் டெஸ்ட்லாம் எழுதியிருக்கீங்களோ, யாரெல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த ஐஆர்எஸ் இதை மாதிரி இதை யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதியிருக்கீங்களோ, கண்டிப்பாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு போஸ்டிங்ஸ், நல்ல ஒரு சான்சஸாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்குலேயே வந்து செவ்வாய் இருக்கிறதுனால பாக்யஸ்தானாதிபதியும் நல்ல வார்த்தை, அதாவது செவ்வாய் வந்து உங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லதாகவே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் செவ்வாய் நல்லா இருக்காங்களோ அவங்களுக்குங்க, எனக்கு உடனே ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சுடுவீங்க எல்லாரும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகம் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் வந்து உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கான ஒரு பேச்சுக்கள் அமையறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். மேலும் அரசு பதவிகள் உங்களுக்கு வந்து உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து பொருட்கள் நியூ திங்ஸ்லாம் வாங்குவீங்க, அதாவது டெக்கரேஷன்ஸினுடைய திங்ஸ்லாம் நீங்கள் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மேலும் வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையுது. சில நேரங்கள் யாருக்கெல்லாம் வந்து செவ்வாயினுடைய கோளாறுகள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் வந்து கண்டிப்பாக வந்து, ஏன்னா வந்து எட்டில் வந்து சனி உட்காண்டிருக்கிறதுனால அவர் வந்து அவருடைய இதனால உங்களுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சனியன் வந்து ரெண்டாவது வீட்டை பார்க்குறார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனால் கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு யாருக்கெல்லாம் வந்து இந்த குடும்பத்தில் வந்து செவ்வாய் வந்து இதுவாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதனாலேயே பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து பேசுறது இந்த மாதத்தில் அந்த மாதிரி செவ்வாய் பாதிப்பு உள்ளவர்களுக்கும் சனியினுடைய பாதிப்பு உள்ளவர்களுக்கும் அந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையாகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கௌரவம் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரெப்புடேஷன் கிடைக்குங்க. உங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் வந்து கிரியேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அதே மாதிரி எதிர்மறையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போ நீங்கள் என்ன வார்த்தையை பேசுகிறீங்களோ அந்த வார்த்தையெல்லாம் அளந்து பேசுங்க. ஏன்னா நியூட்டன்ஸ் தேர்ட்லாம் தான் எப்போவுமே இங்கே இம்ப்ளிமெண்ட் ஆகும். என்ன கொடுக்குறோமோ அதை தான் நம்ம வாங்கிக்க முடியும். அதனால் நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். இந்த செவ்வாயினுடைய தாக்கங்களால் உங்களுக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்ல பலன்களை தரப்போறாருங்க. மேலும் வந்து புத ஆதித்ய யோகம் பேருங்க. உங்களுடைய ராசியிலேயே பார்த்தீங்கன்னா புதன் ரெண்டாம் ஆதியும் பதினோராம் ஆதியும் உட்காண்டிருக்கிறதுனால, கேதுவும் அதுலேயே உட்காண்டிருக்கிறதுனால உங்களுடைய மைண்ட் வந்து ஷார்ப் மைண்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு கூர்மை, அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து நல்லா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல புத்தி கூர்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும். மேலும் வந்து உங்களுடைய கமாண்டிங் பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அதே மாதிரி வந்து உங்களுடைய குலைவ குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குல உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுடைய பெரியவங்களுடைய வந்து அனுகிரகம் இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய பெரியவங்களுடைய, அதாவது பெரிய அண்ணா பெரிய அக்கா அவங்களுடைய சப்போர்ட்டும் இந்த மாதம் கிடைப்பா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் உங்களுடைய பெரியவங்களுக்கும் உடம்பு சரியாமல் போகிறதுக்காகனும் வாய்ப்புகள். ஏன்னா கேதுவோடு சேர்ந்துருக்கிறதுனால இந்த மாதம் கிரகணமும் வர்றதுனால அந்த வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பசங்களுக்கு நல்ல புத்தி கூர்மை ஏற்படுறதுக்காகவும் ஹையர் எஜுகே ஹையர் எஜுகேஷனுக்கு பிளான் பண்ணுறதுக்காகவும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பிளான் பண்ணுவீங்க. மேலும் வந்து உங்களுடைய நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா குரு வந்து பதினொன்றில் உட்காண்டிருக்கிறதுனால, சுக்கிரன் வந்து பன்னெண்டில் உட்காண்டிருக்கிறதுனாலையும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல யோகத்தை தரக்கூடிய மாதமாக இந்த புதனுடைய அமைப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் புதன் வந்து கொஞ்சம் கோளாறுகள் இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக தான் அமைய போகுதுங்க. மேலும் வந்து குருவானவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. அஞ்சாம் ஆதி பதினொன்றில் உட்காந்துருக்காருங்க. அப்போது உங்களுடைய பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அவரே அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால சில நேரங்களில் அவங்களுக்கு வந்து இசிஜி மாதிரி மேலே கொஞ்சம் போகும், கொஞ்சம் டவுன் ஆகும். ஆனால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பாயிண்ட்டாக இந்த இது அமைக்க இந்த மாதம் வந்து அமையறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து சனியினுடைய பார்வையும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவரே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய வழிபாடும் ஏற்படுறதுக்கான வழியையும் உங்களுக்கு தருவாருங்க. மேலும் வந்து சில நேரங்களில் வந்து பெரியவங்களுடைய, அதாவது உங்களுடைய எல்டர் பிரதர்ஸ் எல்டர் சிஸ்டர்ஸ்னாலையும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தாத்தாக்களுடைய பிரச்சனைகளாலும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். இது அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வார்த்தைகளை வந்து அளந்து பேசினா ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது. ஏன்னா செவ்வாய் வந்து ரெண்டில் இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து வார்த்தைகள் வந்து தடுமாறும். ஏன்னா அவரே வந்து சனியினுடைய பார்வையாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து டெம்பர்மெண்ட் லூஸ் பண்ணி பேசுறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண இந்த காலகட்டங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி பேசுங்க. மேலும் ஒன்று உங்களுடைய காலதசைகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லா ஒர்க்கும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிறந்த மாதிரி அமையும். மேலும் சுக்கிரனானவர் உங்களுக்கு வந்து பன்னெண்டில் அயனஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ஜாலியாக ஜாலியாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஜாலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண யோகம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே மாதிரி பிரச்சனைகளும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுவார். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த சர்ம வியாதி மற்றும் வந்து மன அதாவது இந்த ப்ரெஷர் இதை மாதிரியான சுகர் இதை மாதிரி பிரச்சனைகள்லாம் இது வந்து காமன் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் சில புது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக உங்களுக்கு இத்தனை நாள் இல்லாமல் இப்போ வாய் வரத்துக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா கொடுக்க போறாருங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமைகின்றது. இந்த மாசங்கள்ல உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்ல பலன்களை தரப்போறார். மேலும் வந்து பிரச்சனைகளோடு கூடிய நல்ல வந்து ஒரு அமைப்பு இந்த மாதம் அமையப்போகுது. மேலும் வந்து சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாவது வீட்டில் ரெண்டாவது வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல ஏற்படும். மேலும் வந்து அவரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் ஏழாம் ஆதியும் ஆறாம் ஆதியும் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் வந்து சனி பகவான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கோ அதை கூட்டாளிகளுடைய பிரச்சனைகளும் மற்றும் வந்து அவங்களுடைய மறைவு இருந்து மறைவால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சனி நல்லா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை தரக்கூடிய, ஏன்னா ஆறாம் ஆதி எட்டுல இருந்தால் நல்ல யோகங்க, திடீர் லாபம் அடையறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். நல்ல ப்ரமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ப்ரமோஷன் கொடுத்தாலும் வெயிட் வச்சாலும் நல்ல ஒரு வெயிட்டை வைப்பாங்க. ஆக்சுவலாக அதுதான் நீங்கள் வந்து லோடு வந்து ஹெவியாக இருக்கும், அந்த லோடை ஹேண்டில் பண்ணுறதுக்கான தகுதிகள் ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்குது, புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால இதை மாதிரியான வாய்ப்புகள் வரத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. மேலும் ராகுவானவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலேயே உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுறதுக்கும் மற்றும் ட்ரெடிஷ்னலான பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆனதுக்கான கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதற்கான தீர்வுகள் வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் அதை வந்து அழகாக பேசி ஹேண்டில் பண்ணுறதுக்கான காலங்களும் உங்களுக்கு அமையும். அதனால் வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. மேலும் யாரெல்லாம் மகா மகம் நட்சத்திரமாக இருக்காங்களோ அவங்களாம் செவ்வாயினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு வயசு நாற்பது வயசில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் தசை வரும். கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கண் அதாவது எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்தார் மாதிரி நீங்கள் வந்து செயல்படுங்க. உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் ராகுவானவர் உங்களுக்கு ஐம்பது வயசு ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசுல பார்த்தீங்கன்னா ராகுவானவர் கொஞ்சம் நல்ல யோகத்தை தர, அதாவது யோகத்தை தந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய அஸ்ட்ராலஜரை வந்து கன்சல்ட் பண்ணி, இல்லை எங்கிட்டையும் கன்சல்ட் பண்ணி நீங்க வந்து ஒரு வழியை எடுத்துக்கோங்க, நல்லதாகவே இருக்கும். மேலும் உத்தர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகுவானவர் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு வந்து உங்களுக்கு வருவார். அந்த காலகட்டங்களில் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணுங்க. போய் இதை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்கும்போது சனி எட்டில் இருக்கே சாமி நான் என்ன பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிவனுடைய வழிபாடு மிகவும் நல்லபடியாக இருக்கும். ருத்ர ஜபத்தை பண்ணும்போது ருத்ர ஏகாதசி பண்ணுறதும் ரொம்ப மிகவும் சிறந்தமானது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தில ஹோமங்கள் இந்த காலகட்டங்களில் பண்ணும்போது நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். யாருக்கெல்லாம் குலதெய்வம் வழிபாடு இருக்கோ, யாருக்கெல்லாம் அவங்களுடைய வந்து குலதெய்வ குலதெய்வம் என்னவோ அந்த இந்த இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் படும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோகத்தை தருங்க. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து முடிஞ்சால் ஹோமங்களை பண்ணுங்க. ஹோமங்கள் பண்ணால் நல்லதா சாமி அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் செலவாகுதே சாமி அப்படின்னா ஹோமங்கள் பண்றதுனால தான் வந்து வேள்விகள் செய்வதாலேயே மகான்கள் தேவர்கள் வந்து சந்தோஷம் அடைகின்றாள் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனைங்க. ஒரு வேள்வி செய்யறதும், அதாவது வேள்வியை பத்தி சொல்லும்போது திருவள்ளுவர் வந்து ரெண்டு குறள் சொல்றாரு. எண்பத்தி ஏழாவது குறள் சொல்லும்போது வேள்வியினுடைய பயன் அப்படின்னு சொல்றதுங்க. இந்த இந்த சாப்பாடுக்கு வாங்கி கொடுக்கறதே வேள்விங்க. ஏன்னா இந்த வயிற்றுல இருக்கிற அக்னிக்கு அந்த நெய்யானது சாப்பாடானது கொடுக்கும்போது அந்த உள்ள இருக்கிற பரம்பொருள் வந்து உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை தருவார். முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஹோமங்கள்லாம் பண்ண முடியாத பட்சத்துல நிறைய யாருக்காவது வந்து அன்னதானங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். யாரெல்லாம் முடியுமோ ஹோமங்களை பண்ணுங்க. அந்த அக்னி காரியங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமையும். ஏன் அக்னி காரியங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய வேதங்கள் சொல்லும்போது அக்னி காரியத்தாலேயே தேவர்கள் சந்தோஷம் அடைகின்றார்கள் அப்படின்னு சாத்துறங்க. அக்னி காரியங்கள் பண்ணும்போது தேவர்களுக்கு போய் அந்த அவிசானது போய் சேரும்போது அவர்கள் வந்து நமக்கு வந்து வாழ்த்து தெரிவிப்பார்னு அர்த்தம். என்ன சாமி இதுக்கெல்லாம் தேவையில்லாத செலவெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது அக்னியினுடைய வந்து வெளிப்பாடு தான் நாமெல்லாம் இருக்கோங்க. நாம் பிராஜாபத்தியம் பவித்ரம் அப்படின்னு சொல்லி பவமானத்துல வருங்க. நாம் இதாவது எப்படின்னா இந்த அக்னி காரியத்தினால தான் நம்ம வந்திருக்கோங்க. நம்மளுடைய சூடுனால தான் நம்ம வந்திருக்கோம். அந்த நெய்யினுடைய வந்து அந்த ஆஜ்யத்தை விட்டதுனால தான் நம்மளே வந்திருக்கோங்க. அப்போ அக்னியானது நல்ல பலன்களை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கு வந்து ராமர் வந்து ராமர் அந்த இது நல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பேரும் வந்து எக்ஸாம்பிளுங்க. அந்த பாயசம் வாங்கி தசரதர் மகாராஜா அந்த நாலு பேருக்கும் அந்த இவங்களுக்கு அவங்களுடைய மனைவிக்கு தசரத மகாராஜா மனைவிக்கு கொடுத்ததுனால தான் அந்த வந்து நான்கு குழந்தைகள் பெற்றார்கள்னு. இந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல பாயசம் சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல வந்து ஐவிஎஃப்னு சொல்லிக்கலாம், ஐவிஆர்னு சொல்லிக்கலாம். அப்போ இந்த வேள்விகள் செய்து அங்கு வருகின்ற அந்த பலன்கள் வேள்வி கேட்ட பலன்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிரயாக்ராஜால வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி மக்கள் வந்து போய் அந்த மகான்களை போய் சேவிச்சு நல்ல பலன்கள் பெறணும்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்திச்சிருக்கோம். அதனால நல்ல விஷயங்கள் செய்யுங்கள், நல்லதே நடக்கட்டும். பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தாலும், ஃபர்தராக ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.